ஹலோ எவ்ரிவன், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் தெரியுமா? முன்ன காலத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் வந்து ஒரு பழமொழி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்ன பழமொழி அப்படின்னா, ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதனுடைய அர்த்தம் வந்து காலப்போக்கில் மாறுபட்ட நிலையில இருந்துச்சு. எப்படி அப்படின்னா, பெண் குழந்தைகள் வந்து வீட்டில் ஐந்து பிறக்குமாக இருந்தா அவங்க வந்து அரசனாக இருந்தாலுமே பிச்சை எடுக்கக்கூடிய நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லி வைத்திருந்தாங்க. ஆனா அதனுடைய உண்மையான அர்த்தம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதற்கான உண்மையான அர்த்தத்தோட தான் இந்த பதிவுல நான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கிறேன். முதல் விஷயம் என்னன்னா, ஆடம்பரமாக வாழக்கூடிய ஒரு தாய். இரண்டாவது விஷயம் என்னன்னா, பொறுப்பற்ற வகையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தினுடைய தலைவன் அல்லது தந்தை. மூன்றாவது விடயம் என்னன்னா, ஒழுக்கமற்ற மனைவி. நான்காவது விஷயம் என்னன்னா, துரோகம் மற்றும் ஏமாற்ற நிலையில இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள். இந்த ஐந்து விடயங்களும் ஒரு வீட்டுல இருக்குமாக இருந்தா அதுக்கு தான் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஐந்து பெற்றாலும் அரசனும் ஆண்டியாவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா காலப்போக்குல ஐந்து பெண் பிள்ளைகளை பெற்றதால தான் அரசன் ஆண்டியானான் அப்படிங்கிற கதை வந்து முற்றுமுழுதான ஒரு பொய்யான கதை அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே உங்க வீட்லையும் இந்த பழமொழிக்கு தவறான கருத்துக்களை சொல்றவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன இந்த பதிவை உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுங்க. ஓகே காய்ஸ், இந்த பதிவை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கிறத மறந்துடாம கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணுங்க.